அக்டோபர் 7, 2024 பஞ்சாங்கம். குரோதி வருடம் புரட்டாசி 21. திதி காலை 9:47 AM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் அனுஷம் நள்ளிரவு 2:25 AM வரை, பிறகு கேட்டை. யோகம் பிரீதி காலை 6:39 AM வரை, அதன் பின் ஆயுஷ்மான். கரணம் பத்திரை காலை 9:48 AM வரை, பிறகு பவம் காலை 10:37 PM வரை, பிறகு பாலவம். ராகு காலம் காலை 7:30 AM முதல் காலை 8:59 AM வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நாள் சமநோக்கு நாள். பிறை வளர்பிறை. அசுபமான காலம் இராகு காலை 7:30 முதல் காலை 8:59 வரை. யமகண்டம் காலை 10:27 முதல் காலை 11:56 வரை. குளிகை மதியம் 1:25 முதல் மதியம் 2:53 வரை. துரமுகூர்த்தம் நண்பகல் 12:20 முதல் மதியம் 1:07 வரை, மதியம் 2:41 முதல் மதியம் 3:29 வரை. தியாஜ்யம் அதிகாலை 4:33 முதல் காலை 6:18 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:32 முதல் நண்பகல் 12:20 வரை. அமிர்த காலம் மதியம் 3:02 முதல் மாலை 4:47 வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை 4:26 முதல் காலை 5:14 வரை. சந்திராஷ்டமம் 1 அஸ்வனி பரணி கிருத்திகா ஃபாஸ்ட் 1 படாம். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். லலிதா பஞ்சமி சோமவார விரதம்.